வணக்கம் நண்பர்களே, welcome to Zeeraf Audio Novels channel. இன்னைக்கு நம்ம கேட்க போற கதை எழுத்தாளர் ஜீரஃப் அவர்களின் என் வாழ்வின் மோட்சம் நீயடி. கதையின் குரலாய் உங்கள் Rj jaanu. நீங்க நம்ம சேனலுக்கு ஃபர்ஸ்ட் டைம் வரீங்கன்னா நம்ம சேனலை லைக் பண்ணுங்க, உங்க ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்க. எழுத்தாளரோட அடுத்தடுத்த படைப்புகளை கேட்டு ரசிப்பதற்கு நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இப்போ வாங்க கதைக்குள்ள போகலாம். என் வாழ்வின் மோட்சம் நீயடி, அத்தியாயம் இருபத்தி ஆறு. வருண் தாயின் குரல் கேட்கவும் எதையோ ஏக்கமாக பார்த்து கொண்டிருந்தவன் அவசர அவசரமாக அதனை மறைத்து ஒளித்து வைத்தான். தாயின் கண்ணிற்கு அதை காட்ட விரும்பாமல் மகனுக்கு மாலை ஸ்நாக்ஸை செய்து எடுத்து வந்தவள் அவன் எதையோ மறைப்பதை கவனித்து விட்டாள். அவள் நெற்றி சுருங்கியது. இருப்பினும் அவன் அருகில் அமர்ந்து அவனுக்கு ஊட்டிவிட தொடங்கியவள், என்ன பண்ணிட்டு இருக்கான் என் வருண் என்றாள் கொஞ்சலாய். டிராயிங் பண்ணிக்கிட்டு இருக்கேன் மம்மி என்றவனோ ஒரு புது ஏ ஃபோர் ஷீட்டில் அப்போதுதான் படம் வரையவே ஆரம்பித்திருந்தான். வருண் என்கிட்ட இருந்து அவசரமா எதை மறைச்சான்? மகனுக்கு ஊட்டி விட்டபடி அவள் வினவ, தாயின் கேள்வியில் வரைந்து கொண்டிருந்த அவன் கரம் ஈர நொடி நின்று மீண்டும் வரைய தொடங்கியது. ஒன்னில்லையே என்றான். என்னோட வருண் எப்போதிலிருந்து அவன் அம்மா கிட்ட பொய் சொல்ல பழக ஆரம்பிச்சான்? தாயின் சொல்லில் பாவமாக அவளை ஏற்று பார்த்தவன் பதில் கூறாமல் அவளையே தான் பார்த்தான். என்னாச்சு கண்ணா? அவன் கன்னம் வருடினாள் யாழினி. மகன் தன்னிடம் எந்த ஒரு விஷயத்தையும் மறைக்க மாட்டான் என்பது அவள் அறிந்த ஒன்று. இப்போது அவன் எதையோ மறைக்கிறான் என்றால் அதற்கு ஏதோ காரணம் இருப்பதாக தோன்றியது. அம்மா கிட்ட சொல்ல வேண்டானா சொல்ல வேண்டாம், நான் உன்னை கம்பல் பண்ண மாட்டேன் அவள் கூற, அது இல்லம்மா வந்து என்றவன் தான் மறைத்த தனது வரைபடத்தை எடுத்து அவளிடம் காட்டினான். அதனை பார்த்த யாழினியின் முகத்திலோ அதிர்ச்சியை தாண்டிய கோபம். என்ன வரைஞ்சு வச்சிருக்க வருண்? மகனிடம் சத்தம் போட்டாள். ஸ்கூல்ல ஃபேமிலியில இருக்கிற மெம்பர்ஸ் எல்லாம் டிராயிங் பண்ண சொன்னாங்கம்மா, அதான் டிரா பண்ணேன். தாயின் கோபத்தை கண்டு மிரண்டு போய் பதில் தந்தான் அந்த சிறுவன். உன்னோட ஃபேமிலியில உன் அப்பா எங்க இருக்காரு? எதுக்காக my lovable டேட்னு போட்டு எவனையோ வரைஞ்சு வச்சிருக்க என்றாள் அடக்க முடியாத கோபத்தோடு. யாழினி வருணின் வாழ்க்கையில் தகப்பன் என்ற ஒருவன் இல்லை எனும் ரீதியில் தான் அவன் மனதில் பதிய வைத்து வளர்த்து வருகிறாள். அப்படி இருக்கையில் மகன் அவன் அப்பா வரைபடத்தை வரைந்திருப்பதை அவளால் கொஞ்சமும் ஏற்க முடியவில்லை. மகனின் மீது அளவுக்கு அதிகமாக கோபம் வந்தது. என் கிளாஸ்ல எல்லாரும் மம்மியையும் டேடியையும் சேர்த்து தான் டிரா பண்ணிருக்காங்க. நான் மம்மியை மட்டும் வரைஞ்சா எல்லாரும் சிரிப்பாங்க, அதனால தான் நான் டேடியையும் சேர்த்து வரைஞ்சேன். முகத்தை அழுவது போல வைத்து கொண்டு சொன்னான் வருண். இதுல சிரிக்க என்ன இருக்கு? உனக்கு அப்பா இல்லைன்னு சொல்ல வேண்டியதானே வருண்? உலகத்துல எல்லாருக்குமே அம்மாவும் அப்பாவும் இருந்துட முடியாது. நீ பண்ணது எனக்கு கொஞ்சமும் பிடிக்கல. அவள் கோபம் குறையாமல் கூற, அப்படின்னா என்னோட அப்பா செத்து போயிட்டாராமா? அவனது கேள்வியில் கொஞ்சம் ஆடிதான் போய்விட்டாள் அவள். ஜெயபிரகாஷின் மீது அவளுக்கு இப்போது வரை கோபமும் வெறுப்பும் குறையாமல் இருந்தாலும் மகன் கேட்ட கேள்வியினால் மனம் பதறதான் செய்தது. எதுக்காக இப்படி பேசுற வருண் என்று மகனை அதட்டினாள். அப்போ என் அப்பா இருக்காரா? எங்க இருக்காரு? என்னையே இத்தனை நாளா பார்க்க வரல? நாமளும் ஏன் அப்பாவை போய் பார்க்கவே இல்லம்மா? மகனின் கேள்விகளால் தலை சுற்றியது அவளுக்கு. மகனுக்கு தாய் பாசத்தை அள்ளி தெளித்து வளர்த்திருந்தாலும் அவனுக்கு விவரம் தெரிய ஆரம்பித்ததில் இருந்தே அவன் தந்தையை பற்றி கேட்க ஆரம்பித்து விட்டான். ஒவ்வொரு முறையும் அவனை சமாளிக்கவே அவ்வளவு பாடுபடுபவள் இன்றும் அப்படித்தான். ஆழ்ந்த மூச்சை வெளியிட்டு கொண்டவள், உனக்கு அப்பா இல்ல, அம்மா மட்டும்தான் என்றாள். எப்ப பாரு இப்படித்தாம்மா சொல்றீங்க, எல்லாருக்குமே அப்பா இருக்காங்க, ஆனா எனக்கு மட்டும்தான் இல்ல. தாத்தா கிட்ட கேட்டா அவர் உன் அம்மா கிட்ட கேளுன்னு சொல்லிடுவாரு, உங்ககிட்ட கேட்டா உனக்கு அப்பாவே இல்லைன்னு சொல்லிடுறீங்க. அப்போ நான் அப்பா இல்லாம தான் பிறந்தேனா என்று உதட்டை பிதுக்கி அழுக தயாராகும் நிலையில் நின்று கேட்டவனின் கேள்வியில் அவள்தான் திணறி போனாள். என்ன சொல்வதென்றே தெரியவில்லை. தகப்பன் இல்லாமல் பிள்ளையை வளர்க்கிறதெல்லாம் பெரிய விஷயமே இல்லை என்று நினைத்தவள் மகனின் கேள்விகளால் துவண்டு போனாள். வருண் மகனை சமாதானம் செய்ய அவனை நெருங்க அவனோ, வருண் உங்க மேல கோபமா இருக்கான், போங்க, அவன் உங்க கூட பேச மாட்டான் என்று அழுது கொண்டே அவன் அங்கிருந்து ஓடிவிட மகனை சமாதானம் செய்ய அவன் பின்னால் போனவளை தடுத்தது அவள் போனின் ஒலி. நீண்ட மூச்சை வெளியிட்டு கொண்டு போனை எடுத்தவள் அதில் சொன்ன செய்தியை கேட்டு அதிர்ந்து போனாள். இப்போ அப்பா எப்படி இருக்காரு? யாழினி பதட்டமாக வினவ அந்த பக்கம் என்ன சொல்லப்பட்டதோ அவள் முகத்தில் வருத்தமும் வேதனையும் வந்து அப்பிக் கொண்டது. சரி, கொஞ்சம் கவனமா பாத்துக்கோங்க அங்கிள், நான் சீக்கிரம் வர பாக்குறேன் என்பதோடு முடித்து கொண்டவள் அருகில் இருந்த நாற்காலியில் தோய்ந்து போய் அமர்ந்து விட்டாள். போன் செய்தது ஸ்ரீனிவாசனின் மேனேஜரான ராமச்சந்திரன். ஸ்ரீனிவாசன் கால் தவறி கீழே விழுந்து விட்டதால் அவர் நெற்றியில் பலத்த அடி. மேலும் அவரது வலது காலிலும் எலும்பு முறிவு ஏற்பட்டிருக்க மனிதன் நடக்க கூட இயலாமல் கிடக்கிறார். போன வாரம்தான் ஊருக்கு கிளம்பினார். தந்தைக்கு இப்படி ஒரு விபத்து நடந்ததை கேள்விப்பட்டதிலிருந்து அவள் மனம் பதை பதைக்க தொடங்கியது. தந்தையை பார்க்க வேண்டும் என்கிற ஏக்கம் அவளை அதிகமாக வாட்டியது. அதே நேரம் அந்த ஊருக்கு செல்லவே அதிக தயக்கம் வேறு இருந்தது. இனிமேல் எந்த ஒரு காரணத்திற்காகவும் தான் பிறந்த ஊர் பக்கமே தலை வைத்து படுக்க கூடாது என்ற முடிவில் இருந்தவளுக்கு இப்போது போயே ஆக வேண்டும் எனும் சூழ்நிலை உருவாகி இருந்தது. ஒரு மணி நேரம் அவளுக்கு இதை பற்றி சிந்தனைதான் ஓடிக்கொண்டிருந்தது. முகத்தை அழுந்த துடைத்து கொண்டு எழுந்தவள் ஊருக்கு புறப்பட தயாரானாள், தன் தந்தைக்காக மட்டுமே.
அடுத்த இரண்டாம் நாள் விமானத்தில் விண்டோ சீட்டில் அமர்ந்திருந்த வருணின் முகத்திலோ எல்லையில்லா ஆனந்தம். அன்று தாயிடம் கோபித்துக் கொண்டு போனவன், தாய் நாம் ஊருக்கு போகப் போகிறோம் எனும் செய்தியை சொன்ன நொடி அவன் கோபம் இருந்த இடம் தெரியாமல் மறைந்து போனது. ஊருக்கு போகும் நாளை எதிர்பார்த்து மிகவும் காத்திருந்தான். அவன் காத்திருப்புக்கு பலனாய் இதோ இன்று விமானத்தில் ஏறி அமர்ந்து கொண்டிருக்கிறான். அவனுக்கு இது முதல் விமான பயணம் என்பதால் மிகவும் உற்சாகமாக இருந்தான். அவன் இதழில் சிரிப்பு மறையாமல் உறைந்து போயிருந்தது. வருண் பிரகாஷ் அதிக மகிழ்ச்சியோடு அந்த பயணத்தை மேற்கொள்ள அவன் தாயோ நெருடிய மனதோடுதான் வந்தாள். தந்தையின் உடல்நிலை குணமாகும் வரை அவளால் அங்கிருந்து கிளம்ப இயலாது. அவர் இருக்கும் நிலையில் வெளிநாட்டிற்கு அழைத்து வந்து அவரை அலைக்கழிக்கவும் அவள் விரும்பவில்லை. ஐந்து வருடத்திற்கு பிறகு தாய் நாட்டிற்கு செல்கிறாள். உற்சாகம் கொஞ்சமும் இருக்கவில்லை. நான் பார்க்க கூடாத நபரை என் கண்ணில் காட்டி விடாதே கடவுளே என்று இறைவனிடம் பிரார்த்தனை செய்தவளுக்கு வருணை பற்றி கணவனுக்கு தெரிய வந்து விடுமோ என்று பயமாகவும் கவலையாகவும் இருந்தது. பயமும் கவலையும் நிறைந்திருந்த அதே மனதில் பெரிய சந்தோஷம் பரவுவதையும் அவளால் உணர முடிந்தது. அது அவளது மகளை நினைத்துத்தான். சொல்ல இயலாத அளவிற்கு சந்தோஷம். மகளை பற்றி நினைக்கும் போதே மயிர்கால்களெல்லாம் குத்திட்டு நின்றது. என்ன வேண்டுமென்றாலும் நடக்கட்டும், பார்த்து கொள்ளலாம் எனும் ரீதியில் மனதை திடப்படுத்திக் கொண்டு தன் தாய் நாட்டில் விமானம் இறங்கினாள் தான் பெற்ற மகனோடு. ஸ்ரீனிவாசன் வீட்டிற்கு டிஸ்சார்ஜ் ஆகி இருந்தார். காலில் மிகப்பெரிய கட்டோடு படுக்கையில் கிடந்த தகப்பனை கண்டு நெஞ்சம் குமுறியது யாழினிக்கு. நெற்றியிலும் கட்டு போடப்பட்டு இருந்தது. அது சின்ன காயமாக இருந்தாலும் தந்தையின் நிலை கண்டு கலங்கி போனாள். ஸ்ரீனிவாசனுக்கு மகளும் பேரனும் பிறந்த நாட்டிற்கு வந்ததை எண்ணி அளவு கடந்த சந்தோஷம். தன் உடல் வலி கூட அவர்களை கண்டது மாயமாகி போனது. ரொம்ப வலிக்குதா தாத்தா? தன் நெற்றி காயத்தை பிஞ்சு விரல்களால் வருடியபடி கேட்ட பேரனின் அன்பில் நெகிழ்ந்துதான் போனார் ஸ்ரீனிவாசன். வலிச்சதுதான் வருண். என் வருண் தங்கத்தை பார்த்ததும் வலி இருந்த இடத்தை விட்டு ஓடி போயிடுச்சு என்ற தாத்தாவை பார்த்து சிரித்தவன், அப்போ உங்களுக்கு சரியாகிற வரைக்கும் நான் உங்க கூடவே இருக்கேன் என்றான் அவன். சரிடா தங்கமே என்று பேரனின் கரத்தை எடுத்து முத்தம் பதித்தவர், இப்போ உனக்கு சந்தோஷமா? ரொம்ப ஆசைப்பட்டதானே நீ பிறந்த ஊருக்கு வரணும்னு அவர் வினவ, ரொம்ப ஹாப்பி தாத்தா என்றவனோ, அதோட எனக்கு இந்த வீடு ரொம்ப பிடிச்சிருக்கு, எவ்வளோ பெருசா இருக்கு தெரியுமா, சுத்தி பார்க்கவே ஒரு நாள் ஆகும் போல என்றான் உற்சாகமாக. புன்னகைத்தவரோ அவன் கேசத்தை வருடி விட்டு, உன் அப்பா வீடு இதை விட பெருசா இருக்குண்டா கண்ணா, கடவுள் மனசு வச்சு உன்னை உன் அப்பாவோடு சேர்த்து வைக்கட்டும். இத்தனை வருஷங்கள் எப்படி எப்படியோ ஓடிப்போச்சு. நீயும் உன் அம்மாவும் மறுபடியும் ஊருக்கு வந்திருக்கீங்க. உங்களோட இந்த வருகை உங்க வாழ்க்கையில சந்தோஷத்தை கொண்டு வரட்டும். நீ உன் குடும்பத்தோடு சேருவேங்கிற நம்பிக்கை இருக்குப்பா எனக்கு. சீக்கிரமே அது நடக்கணும் என்று மனதில் ஏக்கத்தோடு நினைத்து கொண்டவரோ விழிகளை மூடி சாய்ந்து கொண்டார்.